பொள்ளாச்சியில் நடத்தையில் சந்தேகமடைந்து மனைவியை நடுரோட்டில் குத்தி கொலை செய்த கணவர் கைது செய்யப்பட்டார். மரப்பேட்டை வீதியைச் சேர்ந்த பாரதி ஸ்வேதா தம்பதிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு 2 குழந்தைகளுடன் ஸ்வேதா தனிமையில் வசித்து வந்துள்ளார். சம்பவத்தன்று சாலையில் நடந்து வந்த ஸ்வேதாவை பைக்கில் வந்த பாரதி சரமாரியாக கத்தியால் குத்தியும் கழுத்தை நெரித்தும் கொலை செய்தார். அவர் போலீசில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் மனைவி நடத்தையில் எழுந்த சந்தேகம் காரணமாக இச்சம்பவத்தில் ஈடுபட்டதாக பாரதி தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் ரோமன் சர்ச் பஜார் பகுதியில் சுற்றித் திரிந்த பழைய காவல்துறை வாகனத்தை போக்குவரத்து போலீசார் பிடித்து விசாரித்தனர். அப்போது அந்த வாகனம் தனுஷ் பட ஷூட்டிங்கிற்காக வந்ததாக ஓட்டுநர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வாகனம் உரிய ஆவணங்களின்றி இயக்கப்பட்டது தெரிய வந்த நிலையில் ஆவணத்தை சமர்ப்பித்துவிட்டு வாகனத்தை எடுத்துச் செல்லுமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். அந்தியூர் அடுத்த கொங்காடை மலை கிராமத்தில் சாலை வசதி இல்லாமல் பள்ளி மாணவர்கள் அவதிக்குள்ளாகினர். ஈரோடு மாவட்டம் கொங்காடை மலை கிராமத்தில் செயல்பட்டு வரும் பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி செல்லும் சாலைகளில் கற்கள் நிறைந்திருப்பதால் அதை மாணவர்களே எடுக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. அரசு விரைந்து சாலை அமைத்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.